யா அல்லாஹ், நீ நாடினத்தை செய்யக்கூடியவன் யா அல்லாஹ். என் தங்கச்சிக்கு நல்ல வாழ்க்கை ஒன்று நீ தான் யா அல்லாஹ். கொஞ்சம் பொறு உள்ள அல்லா இருக்கான் எல்லாத்துக்கும். கொஞ்சம் காய்ச்சி பார்ப்போம், கொஞ்சம் பொறு. ஆ, அஸ்ஸலாமு அலைக்கும். ஓ, அந்த மாப்பிள்ளைய நாம் இப்போ பார்த்துட்டு போனாங்க தானே, அவங்களோட கொஞ்சம் பேசுங்க. இந்த கல்யாணத்தை முடிக்கிறதுக்கு பார்ப்போம். ஏன்னா தங்கச்சிக்கும் வயசு கூட்டிட்டு போகுது. தெரியும் தானே, நானாவா இருந்தால் என்ன உங்களுக்கு நல்லா தெரியும் விஷயம். எல்லாம் கொஞ்சம் பார்த்து பேசிட்டு நல்ல முடிவாக செல்லுங்க, சரியா?
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் இஸ்லாம். வாங்களே.
என்ன சும்மா இருக்கியா?
இருக்கேன் இருக்கேன், வாங்க.
இது இதுடா, தங்கச்சி கல்யாணம் வச்சிருக்கேன்.
ஆ ஆ சின்ன சின்ன வயசு தங்கச்சி.
சின்ன வயசு மச்சான், என்னடா சரி, இப்ப இருக்கிற காலகட்டத்துக்கு பார்த்து நேரத்துல முடிச்சு கொடுத்தோம். இந்த வயசு போன மச்சான், இப்ப முடிக்கல சரியானடா.
தங்கச்சி இருந்து எவ்வளோ இடத்த பார்த்தாச்சு, உனக்கு தெரியும் தானே மச்சான். ஒன்றும் சரியா?
26 வயசும் பேத்துடா, 26 வயசா பேத்து. இனி அவளுக்கு மாப்பிள்ளை தேடுறேங்கிற ரொம்ப கஷ்டமான விஷயம் தானே மச்சான்.
நல்லா இருக்கியா மச்சான்.
அதுவரையெல்லாம் யோசிக்க கூடாது. இப்படி நேரத்தை கல்யாணத்தை முடிச்சு வைக்கிற ஒரு கட்டத்துல இருக்கு இப்ப நிலைமை. சரியான மச்சான், இனி 26 வயசாவும் போயிட்டு தங்கச்சிக்கு. அப்படியே இனி மாப்பிள்ளை எடுக்கிற கஷ்டம் தானே மச்சான். நீ தள்ளுப்பாடு அந்த ஒழுங்கான ஆட்கள் கிடைக்கிற ரொம்ப கஷ்டம் தான் மச்சான். சரி, நான் பாரேன்.
சரி.
சந்திப்போம், கட்டாயம் வந்துடா கல்யாணத்துக்கு.
சரி மச்சான், சரி.
நான் பாருண்ணா.
சரி, நாம இருக்கிற யோசனைக்கு அவன் நம்மளை பைத்தியானாக்கி போட்டு போகிறான். நம்மளோட தங்கச்சிக்கு கல்யாணமே முடியாதா? நம்ம என்ன பாவம் செஞ்சோம்? நமக்கு ஏன் இப்படி நடக்குது?
ஏய்.
மச்சான் வாவன்.
இப்படி யோசிச்சுட்டு இருக்கிற?
ஒன்றும் இல்லைடா.
என்ன என்ன?
கல்யாண கார்டு.
காடு?
ஓண்டா.
இவன் நம்மளோட சம்மித்திர தங்கச்சிக்கு என்ன?
தங்கச்சி.
எனக்கு ஊட்டையும் காடு வந்து இருந்துச்சுடா. அதான் நான் அவன்கிட்ட போறேன், எப்ப போறேன், எங்க போறேன் இருந்து. என்ன மாதிரியா இருக்கு? என்ன பிரச்சனை இல்லை?
ஒன்றுமில்லை மச்சான். நம்மளோட தங்கச்சிக்கும் 26 வயசாகுது மச்சான். கல்யாணமும் ஒரு இடத்தையும் நானும் கேட்டு கேட்டு போகிறேன் தான்.
அதுக்கு என்னடா செய்யற? நடக்கிற டைம் தானடா நடக்கும்.
என்ன செய்யற மச்சான், பார்க்குறவன் எல்லாம் குண்டா இருக்காள், கருப்பா இருக்காள் என்ன சொல்லி ஒதுக்கிட்டு போகிறான் மச்சான். அவன் சொல்லிட்டு போகிறான் என்ன தெரியுமா? 26 வயசாயிட்டு இனி கழிஞ்சவன் குடிகாரன், அவனுக்கு தான் கல்யாணம் முடிச்சு கொடுக்கலாம் அவன் சொல்லிட்டு போகிறான் மச்சான். என்ன செய்யறேன்னு விளங்கில்ல மச்சான்.
ஏய் நண்பா, அங்கே ஒருத்தன் தொழுவுறாய்வா, அல்லாஹ் இருக்கியா நம்புறியா? ஆ? நம்புறாய் தானே?
அல்லாஹ் நம்பாம இருக்கலாம்.
அல்லாஹ் நம்புறாய்வா. அவனு குர்ஆன்ல ஒரு விஷயம் சொல்றான், அவனுக்கு தெரியுமா? நாங்க உங்களை சோடி சோடியா தான் படைச்சிருக்கோம்னு சொல்றான். உங்களை இரு இரு சோடிகளாக நாங்க உங்களை படைச்சிருக்கோம்னு சொல்றான். ஒரு ஆணை படைச்சிருந்தா ஒரு பெண்ணை படைச்சே இருப்பான். அதே மாதிரி ஒரு பெண்ணை படைச்சிருந்தா ஒரு ஆணை படைச்சிருப்பான் மச்சான். உண்ட தங்கச்சிக்கு தகுதியான ஆள் யாரோ அந்த ஆளை அல்லாஹ் உன்னோட நிச்சயம் கொண்டு சேர்ப்பான்.
ஏன் மச்சான் இவ்வளவு சோதனை தரான்?
சரி, சோதனைகளை தாண்டித்தான் இன்பம் வரும் மச்சான். விளங்குதா? துன்பத்தை தாண்டித்தான் இன்பம் வரும். நிச்சயமா உண்ட தங்கச்சிக்குரிய இணை யாரோ அதை நிச்சயமா அல்லாஹ் உனக்கு தருவான். நீ அல்லாஹ் இடத்துல கேளு, துவா செய், இன்ஷா அல்லாஹ் உனக்கு என்ன செய்யும், கண்டிப்பா உண்ட தங்கச்சிக்கு கல்யாணம் நடக்கும்டா மச்சான். நீ கவலைப்படாத, விளங்குதா? நீ துவா செய், அல்லாஹ் இடத்துல கேளு, அல்லாஹ் இடத்துல துவா செய், இன்ஷா அல்லாஹ் உனக்கு கிடைக்கும்.
யா அல்லாஹ், நீ நாடினத்தை செய்யக்கூடியவன் யா அல்லாஹ். என் தங்கச்சிக்கு நல்ல வாழ்க்கை ஒன்று நீ தான் யா அல்லாஹ் அமைச்சு தரணும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம். எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கிறோம், நல்லா இருக்கிறோம்.
உங்களோட தங்கச்சிக்கு ஒரு கல்யாணம் ஒன்று பார்க்க சொல்லி சொன்னீங்க வா?
ஆமா, ஆமா.
அந்த குடும்பத்தில் இருக்கிற ஆட்களுக்கு உங்களோட தங்கச்சிட்ட போட்டோவெல்லாம் காட்டினா அவளுக்கு பிடிச்சிட்டு.
அல்ஹம்துலில்லாஹ்.
உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் அவ வந்துட்டு என்ன சொல்றா என்றா, ஒரு ரூபா கூட செலவு இல்லாமலுக்கு அவங்க அல்லாஹ் காண்டி உங்களோட தங்கச்சி எடுத்துக்கொண்டு அவவோட வீட்டுல வச்சுக்கணும்னு சொல்றா. வீடு வாசல் எதுவுமே தேவையில்லைன்னு சொல்றா.
ஆஹா.
அந்த உங்களோட புள்ளைய அவளுக்கு பிடிச்சிட்டு இன்ஷா அல்லாஹ் கல்யாணத்தை எப்ப வச்சுக்குவோம்னு உங்கள்ட்ட கேட்டு சொல்ல சொல்றா.
நான் வீட்டாக்களோட மசூரா ஒன்று பண்ணிட்டு நான் உங்களுக்கு நான் இப்போ சொல்றேன்.
இன்ஷா அல்லாஹ் நீங்க ஒரு முடிவு ஒன்று எடுத்துட்டு எங்களுக்கு சொல்லுங்க, சரியா?
சரி, சரி. யா அல்லாஹ், இறைவன் வார்த்தை ஒரு வார்த்தை கூட பொய்யாகாது. நீ பெரியவன் யா அல்லாஹ்.